மார்க்க ரீதியாக அகீதாவுடைய பொருள் என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல் இஸ்லாம். அகீதா அப்படிங்கிற இந்த உள்ளத்தால் நம்பிக்கை கொள்கிற விஷயங்களுக்கு ஒரு விளக்கம், ஒரு பொருள் கொடுத்திருக்கு. முதல்ல மொழி ரீதியா அகீதா அப்படின்னா உள்ளத்தால் ஒன்றை உறுதியாக சந்தேகம் இல்லாமல் நம்புகிற கொள்கையை சொல்றது. சரி, அப்படின்னா மார்க்க நமக்கு என்ன கொள்கையை நம்பிக்கையை சொல்லி இருக்குதுன்னு தெரியணுமா இல்லையா? அதை ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ஷரியால அகீதா அப்படிங்கிறது அல்லாஹுவையும் மலக்குகளையும் வேதங்களையும் ரசூல்மார்களையும் மறுமை நாளையும் விதியின் நன்மை தீமையையும் உறுதியாக உண்மை என்று நம்பிக்கை கொள்வதை குறிக்கும். இதைத்தான் நாம அர்கானுல் ஈமான் என்று சொல்லுவோம். ஈமானுடைய தூண்கள், அடிப்படைகள். ஈமான் நிற்கிறதே இந்த 6 அடிப்படைகள் மேலதான். அல் ஈமானு பில்லாஹி, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது. ஓ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. இப்போ இந்த 6 விஷயங்களும் நம்முடைய அகீதா. ஏன் அப்படின்னா இதெல்லாம் நம்ம உறுதியாக உண்மையை நம்புறோம். அல்லாஹ்வை பார்க்கல, ஆனா அல்லாஹ் உண்மையாக அவன்தான் ரப்பு. இன்ன ரப்பக்குமுல்லாஹ், நிச்சயமா அல்லாஹ் தான் உங்களுடைய இறைவன். நம்ம நம்புறோம். அல்லாஹ் தான் நம்முடைய இலாஹ், வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான இறைவன். எல்லா இபாதத்துகளும் வணக்கங்களும் அவனுக்கு மட்டும்தான் செய்யப்படணும். அவனை தவிர வேறு யாருக்கும் எதுக்கும் செய்யப்படக்கூடாது. இது நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை. அல்லாஹ் தன்னை எப்படி வர்ணித்திருக்கிறானோ, அவனுக்கு என்னென்ன பெயர்கள் பண்புகள் உண்டுன்னு, அல்லாஹ்வுடைய நபி எப்படி அல்லாஹ்வை வர்ணித்திருக்கிறாங்களோ, அல்லாஹ்வுக்கு பெயர்கள் பண்புகள் உண்டுன்னு, அதை எல்லாத்தையும் அப்படியே நம்ம உண்மையை நம்பி உள்ளத்தால நம்பி ஏற்றுக்கொள்றோம், உண்மைப்படுத்துறோம். அது நம்முடைய அகீதா. மலக்குகளால் நம்ம கண்களால பார்க்கல, ஆனா அல்லாஹ் அவங்கள படைச்சிருக்கிறான். எதிலிருந்து படைச்சான்ட்டு அல்லாஹ் நபியை நமக்கு அறிவித்திருக்காங்களோ அதை நம்புறோம். ஒளியிலிருந்து அல்லாஹ் படைச்சான், அவங்களுக்கு அல்லாஹ் ரெக்கைகளை கொடுத்திருக்கிறான். கண்களால பார்க்கல தான் நம்பிக்கை கொள்றோம், நம்முடைய அகீதா. அவர்கள் பறக்கிறார்கள், ஏறுகிறார்கள், இறங்குகிறார்கள். அவர்களுக்கென்று அல்லாஹ் தஆலா உடம்பை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் என்ன வர்ணித்து எப்படி அவங்களுடைய உண்மை நிலவரத்தை நமக்கு சொல்லிக்கிறோம், அந்த அளவுக்குள்ள நின்று நாம நம்பிக்கை கொள்வோம். அதுல வேற எந்த கற்பனைகளையும் அனுமானங்கள், அசும்ஷன்ஸ், தோராயமா இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாங்கிற அந்த நம்பிக்கை எதையும் நாம மலக்குகள் விஷயத்தை கொள்ள மாட்டோம். வேதங்கள் அல்லாஹ் மனிதர்களுக்கு நேர்வழி காட்ட இறக்கியவை. இந்த சிஸ்டம் அல்லாஹ்விடம் உண்டு. அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா தூதர்களை அனுப்பினா, அவர்கள் வழியாக வேதங்களை இறக்கினா. இது நம்முடைய அகீதா.
உள்ளத்தால் நம்ம நம்பிக்கை கொள்றோம், உண்மை நம்புறோம். வேதம்ங்கிறது ஒரு புராண கதைகள், மனிதர்கள் இட்டுக்கட்டி எழுதி வைத்த புராணங்கள் அப்படிலாம் இல்லை. நாம் அதை மறுக்கிறோம், அல்லாஹ் இறக்கியதை நம்புறோம். இது நம்முடைய அகீதா. தூதர்கள், அல்லாஹ் அனுப்பிய நபிமார்கள் மனிதர்கள் தான். மனிதர்களே அல்லாஹ் அவர்களுக்கு வஹி இறக்கினா. வஹிங்கிறது அல்லாஹ் தன்னுடைய தான் தேர்வு செய்த மனிதர்கள் இருக்கிற நல்லோர்கள்ல வஹீன் மூலமாக அவர்களை நபியாக ஆக்கி அவருடைய அந்தஸ்தை ரசூல்மார்களாகவும் அல்லாஹ் பலரை உயர்த்தி அவர்களுக்கு ரகசியமாக செய்திகளை இறக்கி அதற்கு ஜிப்ரீலை அல்லாஹ் அனுப்பி அல்லது அவனுடைய உள்ளத்திலேயே அந்த செய்தியை போட்டு அதன் மூலமாக மக்களுக்கு அல்லாஹ் தௌஹீதை கொண்டு நேர்வழி காட்டினா. நபிமார்கள் மக்களை வழிநடத்தக்கூடிய நேர்வழியின் பிரதிநிதிகளாக அல்லாஹ்வுக்கு இந்த பூமியில தொடர்ந்து இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் அனுப்பப்பட்டு கொண்டு இருந்தார்கள். இது நம்முடைய நம்பிக்கை, நம்ம உண்மையா நம்புறோம். இதை யாரோ மறுத்தா அவரை நம்ம காஃபிர்னு சொல்லுவோம். ஏன்னா இது உண்மையாக சத்தியமான கொள்கை. மறுமை நாள் நம்ம கண்ணால பார்க்கல தான், ஆனா உள்ளத்தால் நம்ம உண்மை நம்புகிறோம். மரணத்திலிருந்தே ஒருத்தருடைய மறுமை தொடங்கி விடுகிறது. ஒருவருக்கு கபருடைய வாழ்க்கை உண்டு, கபர்ல அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள் நல்லோருக்கு உண்டு, தண்டனைகள் பாவிகளுக்கு உண்டு. நம்பிக்கை கொள்றோம், கண்ணால பார்க்கல. அகீதா விஷயங்கள் கண்ணால் பார்த்து, கையால் தொட்டு, மூக்கால் முகர்ந்து, நாக்கால் நக்கி பார்த்து நம்பிக்கை கொள்வதல்ல. அதான் நம்முடைய அகீதா. ஏன்னா அகீதாவுடைய விஷயங்கள் எதுவுமே நம்முடைய புலன்கள் இருக்கு இல்லையா, உடலில் இருக்கக்கூடிய உணர்வுக்கான உறுப்புகள். மூக்கு ஒரு உறுப்பு, வாடைய நறுமணத்தையோ அல்லது துர்நாற்றத்தையோ நம்ம நுகர்றது. கண்கள் ஒரு உறுப்பு, காட்சிகளை பார்க்கறது. கைகள் ஒரு உறுப்பு, தொடுவது, பிடிப்பது, நடப்பது, இதன் மூலமா. நம்முடைய உடம்புல இருக்கிற தோல் ஒரு உறுப்பு, அதுல நமக்கு சூடும் தெரியுது, குளிர்ச்சி தெரியுது, அதுல முடிகள் இருக்குது. இப்படி நம்முடைய உடல் உறுப்புகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி புலன்கள், இதையெல்லாம் கொண்டு ஒரு விஷயத்தை நம்ம நம்புவதற்கு அளவுகளை எடுத்துக்கொள்றது இல்லை.
மார்க்கம் நமக்கு அளவுகோல். மார்க்கத்துக்கு எது அளவுகோல் நமக்கு? குர்ஆனும் சுன்னாவும். குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அஸ்-சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டல், வழிமுறை. அதை சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் மூலமாக தான் நம்ம அறிஞ்சுக்கிறோம் சுன்னாவை. அப்ப ஹதீஸ்கள் அப்படிங்கிறது நமக்கு அகீதாவுக்கான ஒரு வழி, குர்ஆனும் ஒரு வழி. ரெண்டுமே ஏன் நமக்கு வழியா இருக்குன்னு கேட்டா, சரியான நேரான அகீதாவை கொள்கையை நம்ம கொள்ளணும் அப்படின்னா அல்லாஹ்விடம் இருந்து தான் அதற்கு நேர்வழி கிடைக்கணும். அந்த நேர்வழியை அல்லாஹ் தன்னுடைய வேதத்தின் மூலமாக, தூதரின் மூலமாக மக்களுக்கு காட்டியிருக்கிறான். மக்கள் ஆதாரப்பூர்வமான பொய் இல்லாத உண்மை செய்திகளின் மூலமாக சரியான அகீதாவை அடைந்து கொள்ளணும். அப்ப அந்த உண்மை செய்தி முதல்ல குர்ஆன்ல இருக்குது. குர்ஆன் அல்லாஹ்வுடைய நபிமார்கள் மூலமாக இருக்க, அது நபியின் மூலமாக இருக்கப்பட்டு அந்த நபியிடமிருந்து வந்த விளக்கம் தான் அஸ்-சுன்னா. அதைத்தான் நாம சஹாபாக்கள் மூலமா எப்படி அறிகிறோம்? ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் மூலமா அறிகிறோம். இது எல்லாம் நம்முடைய அகீதாவுக்கான அடிப்படை வழிகள். யார் யாரோ எதோ ஏதோ சொல்றதை வச்சு நம்முடைய அகீதாவை நாம மார்க்க விஷயங்களை எப்படி மறுமையை பத்தியோ அல்லாஹ்வை பத்தியோ விதியை பத்தியோ எதையுமே யார் யாரோ சொல்லக்கூடிய கட்டுக்கதைகள் மூலமாக நாம் ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ ஈமானுடைய அடிப்படைகள் முதல்ல நம்முடைய அகீதான் விளங்கிக்கணும். அதுக்கு ஆதாரங்கள் குர்ஆனும் சுன்னாவும். அப்போ இப்ப ஷேக் ஃபௌசான் என்ன சொல்றாங்கன்னா, ஷரீஆ அதாவது மார்க்கம் ரெண்டு அம்சங்களோடு இருக்கு. முதலாவது அகீதா, கொள்கைகள், நம்பிக்கைகள். இரண்டாவது அமல்கள், அதாவது செயல்கள். கொள்கைகள் அப்படிங்கிறதுல அதாவது இஅ்திகாதியாத், அகீதாவை தான் அதை நம்ம பன்மையா சொல்லும்போது அகாயித் அல்லது இஅ்திகாதியாத் அப்படின்னு சொல்றோம். இஅ்திகாதியா, இஅ்திகாத் அப்படிங்கிறது கொள்கை, இஅ்திகாதியாத் அப்படின்னா கொள்கைகள், நம்பிக்கைகள். இதுனா என்ன அப்படின்னா, ஒரு செயல் எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதற்கு சம்பந்தப்படாதவை. ஒரு செயலை உடல் உறுப்புகளால் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு சம்பந்தப்படாத விஷயங்கள் இருக்குல்ல, நம்பிக்கைகளா உள்ள விஷயங்கள், அதைத்தான் இஅ்திகாத், அகீதா அப்படின்னு சொல்றது. உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய ருபூபியத். அல்லாஹ்வுடைய ருபூபியத்னா என்னங்க? அல்லாஹ்வை ரப்புன்னு சொல்றோம் இல்லையா? அல்லாஹ்வை ரப்புன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அல்லாஹ்வை ரப்புன்னு சொன்னா?
படைப்பாளன். இதுல நம்முடைய செயல்கள் ஏதாவது இருக்குதா? ஏன்னா இது யாருடைய செயல்கள்? அல்லாஹ்வுடைய செயல்கள். அப்ப அல்லாஹ்வுடைய செயல்களா இருக்குது, ஆனா நம்முடைய செயல்களா இல்ல அது. அப்போ நம்முடைய செயல்களாக இல்லாத ஆனா அல்லாஹ்வுடைய செயல்களா இருக்கிற அதை நம்ம நம்முடைய உள்ளத்தால நம்பிக்கை கொள்றோம். அப்ப செயல்பாடா எப்படி செய்யணுங்கிற ஒன்ன நாம செய்யல, அல்லாஹ் தான் அதை செய்யறான். அதை நம்புறத நம்முடைய கடமையா இருக்கு இல்லையா? இப்ப இந்த நம்பிக்கைய நம்ம அகீதா அப்படின்னு சொல்றது. அப்ப அல்லாஹ்வுடைய ருபூபியத் சம்பந்தமாக உள்ள நம்பிக்கை, அவன் ஒருவனையே வணங்க வேண்டும் என்ற கடமை, இது நம்முடைய நம்பிக்கை. அவன் ஒருவனைத்தான் வணங்கணுங்கிறது நம்பிக்கை. இதுதான் செயல்களா மாறும்போது இபாதத்துகள்ல நம்ம பார்க்கிறோம். இந்த தொழுகை இருக்குங்க, நோன்பு இருக்குங்க, இந்த அறுத்து குர்பானி கொடுக்கிறோம், கொடுத்துமே. அப்போ இது வந்து அல்லாஹ்வுக்காக செய்யற அமல். அப்போ அது வெளிப்படைய செயலா தெரியும் போது அது ஒரு செயல்கள். ஆனா இந்த நம்பிக்கை முதல்ல இல்லைன்னா ஒருத்தர் செயல் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போ நம்பிக்கை. அதே மாதிரி ஈமானுடைய தூண்களா இப்ப பார்த்தோமே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது, மலக்குகளை, வேதங்களை, நபிமார்களை, அப்புறம் மறுமையை, விதியின் நன்மை தீமையை. விதியின் நன்மை தீமையை நம்புவது அப்படிங்கிறதுல நம்முடைய செயல்பாடுகள் ஒண்ணு இருக்குதா? இல்ல. அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதுல நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும், நாம நம்பணும். எப்படி நம்பணும் அப்படிங்கிற குர்ஆன் சுன்னா சொல்லியிருக்கிறபடி நம்பிடணும். அதுல செயலா என்ன செய்யணுங்கிறதுக்கு வேலை இல்லை. இந்த மாதிரி விஷயங்களை தான் அகீதா அப்படிங்கிற இஅ்திகாதியாத்துல வரும். இதுதான் அடிப்படைங்கிறாங்க. இது ஒரு கட்டடத்துக்கு அஸ்திவாரம் போல. அஸ்திவாரம்ங்கிறது முதல்ல போடப்படுற விஷயங்கள், பேஸ்மெண்ட், உண்மைதானே? அந்த மாதிரி இஅ்திகாதியாத்துங்கிறது ஷரீஅத்துடைய ரெண்டு அம்சங்கள்ல முதல்ல பேஸ்மெண்டா இருக்கக்கூடிய அடிப்படைகள். இரண்டாவது அம்சம் என்ன? அமலியாத். அமலியாத் அப்படின்னு சொன்னா செயல்கள். அமல்னா செயல், அமலியாத் அப்படிங்கிறது செயல்கள், பன்மையா சொல்றது. ஒரு செயல் எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதோடு சம்பந்தப்பட்டது. இஅ்திகாதியாத் என்னன்னா ஒரு செயல் எப்படி செய்யப்படணும் அப்படிங்கிறதுக்கு சம்பந்தப்படாது, நோ கனெக்ஷன். நாம எப்படி செய்யணுங்கிறதுக்கு சம்பந்தம் இல்லை அதுல. அமலியாத்துங்கிற செயல்களை பொறுத்த வரைக்கும் எப்படி செய்யப்பட வேண்டுங்கிறதுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பிரிச்சு சொல்றாங்க. புரியுதா?
நல்லா புரியுதா? ஆமா. அப்போ இந்த அமலியாத்துங்கிறது எப்படி செய்யப்படணும்? உதாரணத்திற்கு தொழுகை எப்படி செய்யப்படணும், ஜக்காத் எப்படி செய்யப்படணும், ஜக்காத் எப்படி கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், இந்த மாதிரி இது நாம தானே செய்ய வேண்டியது. தொழுகை நாம தானே செய்ய வேண்டியது. அதே மாதிரி நோன்பு எப்படி செய்யப்படணும், சஹர் செய்யறது, இஃப்தார், நோன்புக்காக நோன்பு வைக்கிறதுக்கு ஆரம்பிப்பதற்கு முன்னாடி அந்த நேரம் வருவதற்கு முன்னாடி சாப்பிட்டுறது, அதுக்கு பிறகு சாப்பிடாமலே இருக்கிறது, குடிக்காமலே இருக்கிறது, அப்புறம் பிறகு இஃப்தார் நோன்பு துறக்கிறது, அப்புறம் எதையாவது பிஸ்மில்லா சொல்லி ஒரு பேரிச்சம்பழத்தையோ அல்லது தண்ணீரையோ உட்கொள்வதின் மூலமாக நோன்பு துறப்பது, இதெல்லாம் செயல்களை இப்படி செய்யணுங்கிறது விஷயம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் அமலியாத். ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, இது போல செயல்களை தான் நாம அமலியாத்துன்னு சொல்லுவோம். ஷரியத்துல ரெண்டுமே இருக்கு. முதல்ல ஒரு பகுதி ஆரம்பம், அதுதான் அடிப்படை. அது என்ன கேட்டா இஅ்திகாதியாத், அகீதா விஷயங்கள். அது என்னன்னா செயல் எப்படி செய்யணுங்கிறத சம்பந்தப்படாம இருக்கும். இன்னொன்னு எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கிற விஷயங்களா இருக்குது, அதுதான் அமல்களா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த செயல்கள் இருக்குது, இது கட்டி எழுப்பப்படுவது நம்பிக்கைகள் மீதுதான். அப்போ கட்டி எழுப்புறது எங்க, எதன் மீது கட்டி எழுப்பப்படுதுன்னா அமல்கள் வந்து நம்பிக்கைகள் மீது. அப்ப கட்டி எழுப்பப்படுறதுக்கு முன்னாடி அதுக்கு அடிப்படையா இருக்கிறது எது? இஅ்திகாதியாத், அதாவது அகீதா விஷயங்கள், கொள்கைகள், நம்பிக்கைகள். இந்த கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அமல்கள் கட்டி எழுப்பப்படும். கொள்கைகள் சரியில்லைன்னா அமல்களும் சரியில்லாமல் போயிடும். ஷேக் ஃபௌசான் இதை சொல்றாங்க. ஆக ஒருத்தருடைய கொள்கைகள் சரியா இருக்கணும், அமல்கள் சரியாக இருக்கணும் அப்படின்னா கொள்கைகளும் சரியாக இருக்க வேண்டும். கொள்கைகள் சரியில்லைன்னா அமல்களும் சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்ப ஆக மொத்தம் ஒருவரின் மார்க்கம் நல்ல சரியான அகீதா எனும் அடித்தளத்தின் மீது கட்டி எழுப்பப்பட வேண்டும். அப்போதுதான் அவரின் செயல்கள் நல்லதாகவும் சரியாகவும் இருக்கும் அப்படின்னு ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்டு விட்டு ஆதாரங்களை கொடுக்குறாங்க. முதல் ஆதாரம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுறான், ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. சூரா அல் கஹ்ஃப் 18வது சூராவுடைய 110வது ஆயத். எவர் தமது இரட்சகனை, இறைவனை, ரப்பை சந்திக்க ஆதரவு வைக்கிறாரோ அவர் நற்செயல்களையே செய்து வரட்டும். அவர் தம்முடைய இறைவனுக்கு, இரட்சகனுக்கு ஒருவரையும் இணையாக்காமல் வணங்கி வரட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதுல பாருங்க, அல்லாஹு தஆலா அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறவர் ஆதரவு வைக்கின்றவர், அதற்காக எதிர்பார்க்கின்றவர் சாலியான அமலை செய்யட்டும்னு சொல்றான். இந்த சாலியான அமலை செய்யட்டும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர் எதையும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட வேண்டாங்கிறான். ஏன்னு கேட்டா, இணை வைத்தவராக இருந்தார்னா அவர் சாலியான அமலை செய்ய முடியாது. அப்ப இணை வைப்புங்கிறது அக்கீதாவோடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா ஷிர்கு தான் இணை வைப்பு, அது தௌஹீதுக்கு எதிரானது. தௌஹீதுங்கிறது அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துறது, அல்லாஹ்வை மட்டுமே வணங்குறது. அதுக்கு எதிரான ஒரு கொள்கையை ஒருத்தர் வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை சந்திக்கலாம் அப்படி நினைச்சாருன்னு வைங்க, அவர் அதுக்காக சாலியான அமலை செய்யவே முடியாது. சாலியான அமல் செய்துதான் அல்லாஹ்வை சந்திக்க முடியும். அந்த சாலியான அமலுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய அக்கீதா என்னன்னு கேட்டா ஷிர்க் இல்லாம இருக்கிறது. ஷிர்கு செய்துக்கிட்டு அல்லாஹ்வை சந்திக்கலாம்னு ஆசைப்பட்டா அது நடக்க போறது இல்லை. ஏன்னா அவர் நரகத்துக்கு போயிடுவார். சொர்க்கத்துக்கு போனாதான் அல்லாஹ்வை சந்திக்க முடியும். அப்ப சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை உள்ள ஒருத்தர் அந்த கொள்கையை நம்புறவரா இருந்தா, சொர்க்கம் உண்டு அங்க போகணும்னு ஆசைப்படுறவரா இருந்தாருன்னா அவர் என்ன செய்யணும்னு கேட்டா ஷிர்கு செய்யக்கூடாது. ஷிர்கு இல்லாம இருந்தாதான் அவர் செய்யக்கூடிய அமல்கள் சாலிகானதாக ஆகும். அப்போதான் அவர் அல்லாஹ்வை சந்திக்கவும் முடியும். அப்போ இந்த ஆயத்துல அகீதாவுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அமல்கள் சீராகணும்னா கொள்கை சீராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கிறான். வலகது ஊஹிய இலைக வ இலல்லதீன மின் கப்லிக் லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக் வலதகூனன்ன மினல் காசிரீன். ரெண்டாவது ஆதாரம், நபியே உங்களுக்கும் உங்களுக்கு முன்னிருந்த நபிமார்களுக்கும் வஹியின் மூலமாக அறிவிக்கப்பட்டது இதுதான். அல்லாஹ் சொல்றான், வஹி அல்லாஹ்விடமிருந்து செய்தியா அறிவிக்கப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் இணை வைத்து வணங்கினால், நீங்களும் இணை வைத்தால் உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிந்து நிச்சயமா நீங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவீர்கள். நபிமார்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கிறான். உண்மையிலே நபிமார்கள் ஷிர்கு செய்யறவங்களா? அவங்க பெரும் பாவங்களை எல்லாம் விட்டு விலகியவங்க, பாதுகாக்கப்பட்டவங்க. அவங்க ஒரு காலம் ஷிர்கு பண்ண மாட்டாங்க. அவங்க ஷிர்கு மட்டும் இல்ல, எந்த பெரும் பாவமும் பண்ண மாட்டாங்க. அல்லாஹ் அவங்கள பாதுகாப்பான். அப்படிப்பட்டவங்க தான் நபிமார்கள். ஆனா அந்த நபிமார்களுக்கு கூட அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செய்யும் போது ஷிர்கை குறித்து அது எவ்வளவு மோசமானதுன்னா, நீங்க ஷிர்கு வைத்தா கூட உங்களுடைய நன்மைகள்லாம் அழிஞ்சிடும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கிறான். அப்படின்னா ஷிர்கு நம்முடைய நன்மைகள் எல்லாத்தையும் அழிச்சிரும். நன்மைகள்ங்கிறது எதை குறிப்பிடுது? மார்க்கத்துடைய ரெண்டு அம்சங்களும் ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்டாங்க இல்லையா? அதுல எந்த அம்சத்தை குறிப்பிடுது அந்த நன்மைகள்ங்கிறது? மார்க்கத்தின் ரெண்டு அம்சங்கள்ல நன்மைகள்ங்க இங்க அழிந்துரும் அப்படின்னு சொல்ற அந்த நன்மைகள்ங்கிறது எதை குறிக்கும்?
தொழுகை, நோன்பு, அமல்கள். அதாவது ரெண்டு அம்சம்னா முதலாவது இஹ்திகாதியாத், அதாவது கொள்கைகள், நம்பிக்கைகள். ஓகேயா? ரெண்டாவது அம்சம் என்ன? அமல்கள், அமலியாத். அப்போ நீங்கள் ஷிர்கு செய்தால் உங்களுடைய நன்மைகள் எல்லாம் அழிந்து போய்விடுன்னு அல்லாஹ் சொல்றானா, ஒருத்தர் அகீதாவுல தப்பு பண்றாரு அப்படின்னா அவருடைய நன்மைகள்ங்கிற அமல்கள் என்ன ஆகும்? அழிந்துரும். அல்லாஹ் நபிமார்களுக்கு சொல்றான், நல்ல அகீதாவோடு இருக்கக்கூடிய நபிமார்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான், நீங்க ஷிர்கு செய்தா கூட, ஏன்னா ஷிர்க்குங்கிறது அல்லாஹ்வுடைய தௌஹீதுக்கு எதிரானது இல்லையா? உண்மைதானே? அப்போ அந்த தௌஹீதுக்கு எதிரான ஒரு காரியம் தான் ஷிர்க். அப்போ அது ஒருத்தருடைய செயல்ல மட்டும் வர்றதில்ல, எண்ணத்துல கூட வரும் ஷிர்க். அப்போ அந்த ஷிர்க் ஒருத்தருடைய எண்ணத்துல கொள்கையில வந்தால் கூட, அவருடைய செயல்கள்ல நன்மைகள் இருந்தால் கூட என்ன ஆகும்? அது அழிக்கப்பட்டுரும். அவருடைய அமல்கள் நல்ல அமல்களே இருந்திருந்தாலும் அந்த அமல்களுக்கு அல்லாஹ்வோட கூலி கிடைக்காது, அழிக்கப்பட்டுரும். இதை அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கானா. இப்ப நமக்கு தெரியணும், மார்க்கத்துடைய ரெண்டு பகுதிகளில் அடித்தளமா இருக்கக்கூடிய அகீதாவுடையங்கிற பகுதி ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டா அந்த அகீதாவுக்கு மேலதான் அமல்கள் இருக்குது. அகீதா கெட்டு போச்சுன்னா, அதாவது ஷிர்க் ஒருத்தட்ட வந்துச்சுன்னா மேல இருக்கக்கூடிய அமல்கள் என்ன ஆகும்? அழிக்கப்பட்டுரும். அப்ப நன்மைகள் கிடைக்காது, எவ்வளவு பெரிய நஷ்டம். ஆகவேதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க ஷிர்க் பண்ணா கூட உங்க நன்மைகள் அழிக்கப்பட்டு நீங்கள் நஷ்டவாளி ஆகி விடுவீர்கள் அப்படின்னு யாருக்கு எச்சரிக்கை செய்யறான்? நபிமார்களுக்கு எச்சரிக்கை செய்யறான். சுப்ஹானல்லாஹ். அப்ப நம்முடைய நிலைமையில என்ன? உண்மையில பார்த்தா எச்சரிக்கை செய்யப்படுகிறவர்கள் அந்த ஷிர்க்கை செய்யாதவர்கள். உண்மையா? உண்மைதானே? ஷிர்கே செய்யாதவர்களுக்கு இந்த எச்சரிக்கை என்றால், ஷிர்க்கு செய்யக்கூடிய அந்த பாதுகாப்பு இல்லாத நம்மை போன்றவர்களுக்கு அது எவ்வளவு பெரிய எச்சரிக்கை. உண்மையில நமக்கு தான் அது உண்மையான எச்சரிக்கை. அது மூன்றாவது ஆயத். இது சம்பந்தமான ஆதாரத்தை பாடிக்கும் போது ஷேக் ஃபௌசான் குறிப்பிடான், ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன அலா லில்லாஹித் தீனுல் காலிஸ். இதற்கு முன்னாடி பார்த்த ஆயத்து சூரா அஸ்-ஜுமர் 39வது சூராவுடைய 65வது ஆயத். இந்த ஆயத் அதே சூராவுடைய ஆரம்பத்திலே வரக்கூடிய 2, 3 ரெண்டு ஆயத்துகளோடு வரக்கூடிய ஆயத்து. ஃபஅபுதில்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன். இரண்டாவது ஆயத்துல அல்லாஹ் தஆலா இப்படிதான் சொல்லி முடிக்கிறான். முழுக்க முழுக்க உண்மையாக கலப்படம் இல்லாம அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அவனை பரிசுத்த உள்ளத்தோடு வணங்குங்கள். ஃபஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள். எப்படி? முஹ்லிசன். முஹ்லிசன்னா ரொம்ப பரிசுத்தமா, இஹ்லாஸ், கலப்படம் இல்லாம. எதை கலப்படம் செய்யாம இருக்கணும் அப்படின்னா ஷிர்கையும் குஃப்ரையும் கலப்படம் செய்யாம இருக்கணும் இபாதத்துல, அல்லாஹ்வுடைய வணக்கத்துல. ஃபஅபுதில்லாஹ் முஹ்லிசன், கலப்படம் இல்லாமல் அல்லாஹ் வணங்குங்கள். லஹுத்தீன், தீனை அவனுக்கு சொந்தமாக்குங்கள். இந்த இடத்துல தீனுங்கிறது அல்லாஹ்வுடைய இஸ்லாம், இபாதத், தௌஹீத், அகீதாவை, நல்ல அகீதாவை குறிப்பிடுது. அவதான் ஷேக் ஃபௌசான் இந்த ஆயத்தை இங்க மேற்கோள் காட்டுறாங்க. ஆதாரம் கலப்படம் இல்லாமல் சுத்தமா உள்ளத்தால எந்த குஃப்ரிலும் ஷிர்கிலும் உள்ளத்தை கலக்கிடாம சுத்தப்படுத்தி தௌஹீதை கொண்டு அல்லாஹ்விடம் திரும்பி அவனை வணங்குங்கள். அலா, நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், பரிசுத்தமான இபாதத்துகள் தௌஹீதுடைய எல்லா அம்சங்களும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம். அப்போ உள்ளத்தால் அல்லாஹ்வை வணங்குறது இருக்குதுல்ல, இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். ஆகவே அக்கீதால எந்த விதத்திலும் கலப்படம் வந்துடக்கூடாது, ஷிர்கு, குஃப்ரு, நிஃபாக், நயவஞ்சகத்தனம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா இங்க வலியுறுத்துறான் இந்த ஆயத்துல. அப்போ இந்த மூன்று ஆயத்துகளை கொண்டு ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, இந்த கண்ணியமான ஆயாத்துகளும் பல அறிவிப்புகளும் ஹதீஸ்களும் ஷிர்கை விட்டு, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை விட்டு செயல்கள் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அவை அல்லாஹ்விடம் ஏற்கப்படும் என்பதை உறுதி செய்கின்றன. இதனால் தான் நபிமார்கள் எல்லாவற்றுக்கும் முதலாவதாக நம்பிக்கைகளை சீர்திருத்துவதில் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நபிமார்களுடைய அழைப்பெல்லாம் தௌஹீதை கொண்டு தானே அழைச்ச ஆரம்பமா இருந்துச்சு. அப்ப ஏன் நபிமார்கள் தௌஹீதை சொல்லணும்? ஏன் அதையே வச்சு மக்கள் மத்தியில் அழைப்பு கொடுத்து மக்களை திரட்டி கொண்டிருந்தாங்க, அதன் பக்கம் சேர்க்க ஆரம்பிச்சாங்க? ஏன்னா இதுதான் முதல்ல சரி செய்யப்பட வேண்டிய அடிப்படை விஷயம். அக்கீதா தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய விஷயம். தங்களின் சமுதாயத்திற்கு அவர்கள் அழைப்பு கொடுத்த முதல் அழைப்பு அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனுக்கு இணை வைப்பதை விட்டு விடுங்கள் என்பதாகத்தான் இருந்தது அப்படின்னு ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க.